Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ka mu ka pi படத்தோட விமர்சனம். என்ன இது ka mu ka pi? கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின், இதுதான் அந்த படத்தோட டைட்டில். இதுலயே உங்களுக்கு கதை புரிஞ்சிருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி காதல் ஜோடியா இருந்த ஒரு ஐடி யுவதியும் திரைப்பட இயக்குனராக ஆசைப்படுற ஒரு இவனும் இணைந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க வீட்டை எதிர்த்துட்டு. கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு முன் கசிந்துருகிய காதல், இவங்க குறை நிறையெல்லாம் பெருசா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தெரியல. கல்யாணத்துக்கு அப்புறம் தொட்டா குத்தம், வச்சா குத்தம், எடுத்தா குத்தம், ஒருத்தருக்கு ஒருத்தர். அதாவது நீ வாஷ் பேஷன்ல முடிய சீவி போட்டு போற, எடுக்கல, செப்பலை ஒழுங்கா கழட்டி விடல, இப்படி ஏதோ ஒரு உப்பு சப்பு போறாத காரணத்துக்காக டெய்லி சண்டை ரெண்டு பேருக்குள்ளார. இதுல வெறுத்து போற அந்த ஜோடி நேரா கோர்ட்டை நாடுது. இத்தனைக்கும் புருஷன் மனைவியுடைய சம்பாத்தியத்துல தன் திரைக்கனவுக்காக பயணமாயிட்டு இருக்காரு. ஆனா வீட்டுல எல்லா வேலையும் அவர் தான் செய்யறாரு. நீ சும்மா தானே இருக்க அப்படின்ற ஒரு வார்த்தை அவரை ரொம்பவே காயப்படுத்துது. அதே மாதிரி அந்த அம்மனிய என்ன சம்பாதிக்கிறவங்கிற திமிரா அப்படின்னு இவரு கேட்கறது காயப்படுத்துது. இப்படி இவங்களுக்குள்ளார ஏற்பட்ட காயங்கள் கோர்ட்ல கொண்டு போய் ரெண்டு பேரையும் நிறுத்துது. கோர்ட் மியூச்சுவலா பிரிஞ்சிக்க விரும்புறதுனால, ரெண்டு பேரும் விவாகரத்து பெற விரும்புறதுனால கவுன்சிலிங் அனுப்புது. முதல் கவுன்சிலிங்ல அந்த கவுன்சிலிங் பண்ற அந்த பெண்மணி உங்களுக்கு ஈஸியா விவாகரத்து கிடைச்சிரும், என்ன உங்க பிரச்சனை, ஒருத்தர் ஒருத்தர் சாடக்கூடாது, ஆனா வந்து என்ன நடந்துச்சோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு கதையா விரியுது. கிளைமாக்ஸ்ல இவருடைய கதை திரைப்படமாச்சா, அந்த பெண்ணும் இவரும் இணைந்து வாழ்ந்தார்களா இல்லையா அப்படிங்கிறத இன்னொரு ஜோடியை வச்சு செம அழகா சொல்லியிருக்கிற படம் தான் இந்த ka mu ka pi. உண்மையா எவ்வளவோ காப்பி அடிச்ச படம், காலம் கடந்து வந்த படங்களை பார்த்துருக்குறோம். இந்த படம் அருமையா இருக்குங்க. இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம கொண்டாடணும். உண்மையா இந்த படத்துல வந்து பணிபுரிஞ்சிருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். இந்த படத்தை வெளியிட உதவி இருக்கிற ரெண்டு பேர், அதாவது கேபிள் சங்கர் அவரும் அதே மாதிரி we and Dhoni international மற்றும் கேபிள் சங்கர் என்டர்டைன்மெண்ட், இவங்க ரெண்டு பேரையும் பாராட்டியே ஆகணும். அவங்க தான் அந்த படத்தை வந்து உலகமெங்கும் வெளியிட்டிருக்கிறாங்க. கேபிள் சங்கர் என்டர்டைன்மெண்ட் பேனர்ல கேபிள் சங்கர், லால் தேவசகாயம் ரெண்டு பேரும். உண்மையா இவங்கெல்லாம் வந்து இவங்க தாங்க மனித புனிதர்கள். நான் அப்படிதான் சொல்லுவேன். கேபிள் சங்கர் சில படங்களை பரிந்துரை பண்ணுவாரு, நமக்கு அது பிடிக்காம போகும். நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படத்தை பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா நமக்கு பிடிச்ச மீன்ஸ் ரசிகர்கள் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து தான். இந்த படத்தோட கதையை ஆரம்பிக்கிறப்பவே டைரக்டர் வந்து இது என்னோட கதை, கொஞ்சம் உங்க கதை அப்படின்னு சொல்லி ஒரு கார்டு போட்டு ஆரம்பிக்கிறாரு. அருமையா இருக்குது. ஆமா, நம்ம கதை நம்ம தேவையில்லாம வீட்டுல சில வள வள கொல கொலன்னு ஏதோ ஒண்ணு பேசி ஒரு சண்டையாகும் இல்லைங்களா, அதை அருமையா ஒரு படமா எடுத்திருக்கிறாரு. பிளேயிங் எலியன்ஸ் என்டர்டைன்மெண்ட் பேனர்ல இந்த படத்தை புஷ்பநாதன் ஆறுமுகமே தயாரித்து இயக்கி உருவாக்கி இருக்கிறாரு. உண்மையாவே ka mu ka pi இந்த படத்தை இயக்கி இருக்கிற இந்த புஷ்பநாதன் ஆறுமுகம், தயாரிச்சிருக்கிற இந்த புஷ்பநாதன் ஆறுமுகம் சமீபமா பெருவெற்றி பெற்ற மகாராஜா படம், விஜய் சேதுபதி நடித்து வெளிவந்த மகாராஜா படத்தோட இயக்குனர்கிட்ட உதவியாளராக இருந்தவர் அந்த படத்துல. ஸோ அது எந்த இடத்துலயும் இந்த படத்துல தெரியல. அது வேற ஜேனர் கதை, இது வேற ஜேனர் கதை. டானாக்காரன், மாஸ்டர் உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிருக்கிற விக்னேஷ் ரவி இந்த படத்துல முதல் ஹீரோவா, முழு ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் சின்ன சின்ன கேரக்டர்ல வந்தார் விக்னேஷ் ரவி. அது மாதிரி சரண்யா ரவிச்சந்திரன் அவங்களும் நிறைய படத்துல சின்ன சின்ன கேரக்டர், லேபருங்கிற ஒரே ஒரு படத்துல மட்டும் ஹீரோயினா வந்தாங்க. இந்த படத்துல கருப்பழகி அந்த பெண் இன்னைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனாலும் கருப்பழகி அருமையா நடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒண்ணு, இந்த அழுகாட்சி சீன்ல எல்லாம் கொஞ்சம் க்ளோஸ்அப் வைக்காம கேமராமேன் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் நமக்கு தோணுச்சு. அது மாதிரி அவங்களோட கல்யாணத்துக்கு பின் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி நடிச்ச படம் கல்யாணத்துக்கு பின் ரிலீஸ் ஆயிருக்குது. 13 நாள்ல இந்த படத்தை வந்து இயக்கி அதான் சொன்னாங்க. வேற லெவல்ல இருக்குது. அது மாதிரி விஜய் டிவி இந்த ரியாலிட்டி ஷோலெல்லாம் வருவார் இல்லைங்களா, நம்ம டிஎஸ்கே, அவர் இந்த படத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலு. அவர் வந்து அவரும் ஒன் ஆஃப் the hero அந்த படத்துல. ஹீரோவுக்கு டூப்புன்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன் டிஎஸ்கே. ஆமா, அதே மாதிரி சின்னத்திரை புகழ் பிரியதர்ஷினி அவருக்கு ஜோடியா வராங்க. கபாலி பெருமாள், அருவி பாலா இவங்க எல்லாமும் இந்த படத்துல இருக்கிறாங்க. எல்லாருமே சிறப்பா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட ஒளிப்பதிவை GM Sundar அவர் தான் வந்து கவனிச்சிருக்கிறாரு. அவருக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு விஷயங்களை மட்டும் யாருக்கு க்ளோஸ் அப் வைக்கணுங்கிறத யோசிச்சாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். உண்மையாவே ஒளிப்பதிவு மற்ற இடங்கள்லாம் வேற லெவல்ல. அதுவும் அந்த பையனோட முகத்துல காதலிக்கிறப்ப இருந்த பூரிப்பு, கல்யாணத்துக்கு அப்புறம் வாடி போற அதெல்லாம் அருமையா காமிச்சிருக்கிறாப்புல. அது மாதிரி அந்த பையன் கிராமத்துல இருந்து சிட்டிக்கு வந்த பையன், சினிமா ஆசையில இருக்க பையன், அவன் ஒவ்வொரு ஃப்ரேம்லயும் அழகா சொல்லியிருக்கிறாங்க ஒவ்வொரு காட்சியிலையும். இது மாதிரி இந்த GM Sundaram வந்து மகாராஜா, லப்பர் பந்து ஆகிய படங்கள்ல ஒளிப்பதிவா பணிபுரிஞ்ச தினேஷ் புருஷோத்தமனோட சிஷ்யர். அது மாதிரி இசையமைப்பாளர் ஜிப்ரான் பணிபுரிந்த தர்ஷன் ரவிக்குமார் தான் அந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர். அவர் இல்லாம சமந்த் நாக்கும் ஒரு பாடலுக்கு இசையமைத்திருக்கார். அந்த பாட்டு தான் இறைவியே என்னை விட்டு பிரிந்து போவதேன் அப்படின்னா ஒரு அருமையான பாடல். அப்படியே நமக்கே அப்படியே நெஞ்சில இருந்து நம்ம பொண்டாட்டி பிரிஞ்சா என்ன வழி இருக்கும், அந்த வழி அந்த படம் உண்டு பண்ணிச்சுங்க. அருமையா இருந்தது. அது மாதிரி பாலு மகேந்திராவோட சிஷ்யர் பரமேஸ்வரன் தான் அந்த படத்துக்கு படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறாரு. படத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி VN Dhoni international மற்றும் கேபிள் சங்கர் என்டர்டெயின்மெண்ட், லால் தேவசகாயம், கேபிள் சங்கர் ஆகியோர் உலகமெங்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த படங்களை வந்து ரசிகர்கள் கொண்டாடணும்.
இது வந்து அவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ஸ்டோரி. அதை சொன்ன விதம் மிரட்டலாக இருக்குது. உண்மையாக இந்த படத்தை பார்த்து ரசிங்க. டைரக்டர்லாம் முத பட டைரக்டர் மாதிரியே தெரியலங்க, அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்திற்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில் ka mu ka pi படத்திற்கு வந்து, அதாவது கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் படத்திற்கு வந்து 10க்கு 8 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.